அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, work from home. இதை வச்சு ஒரு மார்க்க நினைவூட்டலாக நம்ம என்ன செய்கிறோம், செய்ய போகிறோம். இந்த வீடியோவை என்ன செய்யுங்க, முழுசாக பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கி தன்னை மக்களுக்கு மத்தியில் கொண்டு போகணுங்கிறதுக்காக நிறைய என்டர்டெயின்மெண்ட்ங்கிற பேரில் நிறைய அனாச்சாரமான ஆபாசமான எத்தனையோ வீடியோக்கள், எத்தனையோ நிகழ்வுகளை எல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம். அதில் தான் ஆர்வம் காட்டுறோம். ஏன்னா சைத்தான் அப்படி தான் என்ன செய்கிறான், நம்மளை வழி நடத்துகிறான். அது அல்லாமல் நல்ல செய்திகளை கேட்குறதுக்கு என்ன செய்யுங்க, நீங்கள் நேரத்தை ஒதுக்குங்க. அதுக்காக கூடுதலாக உங்கள் நேரத்தை ஒதுக்குனாலும் எந்த தப்பும் கிடையாது. வரக்கூடிய வீடியோவை பாருங்கள், முழுசாக பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
والله يدعو إلى دار السلام ويهدي من يشاء إلى صراط مستقيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருள்மறையில் குறிப்பிடக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, ஒமா ஹலக்குத்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுது. ஜின்களையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை. என்னை வணங்குவதை தவிர அவங்களுக்கு வேறு வேலை கிடையாது, அதுக்கு தான் படைச்சிருக்கேங்கிறான் ரப்புல் ஆலமீன். அப்போ இன்றைக்கு இஸ்லாமிய மார்க்கத்துடைய நம்பிக்கையின் பிரகாரம் வணக்கம் அப்படின்னா என்ன? ஒரு இடத்துக்கு போய் ஒரு நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் வணங்குறது வணக்கமா அல்லது வாழ்க்கையே வணக்கமா அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இஸ்லாம் முதல் முதலாக வாழ்க்கையே வணக்கமாக்கி வச்சிருச்சு. எப்படின்னு சொன்னால், மனைவி இடத்துல நீதமாக ஒரு கணவன் நடந்து கொள்வது, பிள்ளைகளை ஒழுக்கமாக வளர்க்கக்கூடிய பெற்றோர்கள், அதே நேரத்தில் பெற்றோர்களை பராமரிக்கக்கூடிய பிள்ளைகள், அதே நேரம் கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கிற மனைவி, கொடுக்கல் வாங்கலுடைய விஷயம், பிறருடைய மனதை புண்படுத்தாமல் இருக்கிறது, அண்டை வீட்டாரோடு அன்பு பாராட்டுறது, உறவுகளை பேணி வாழ்றது, வியாபாரத்தை ஒழுக்கமாக நல்ல முறையில் ஹலாலான வியாபாரம் செய்வது, தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் எடுக்கிறது. உடல் ஆரோக்கியத்தை என்ன செஞ்சுக்கிறணும், பேணணும், கவனமாக இருக்கணும். அப்போ மனிதனுக்கு பயன் தரக்கூடிய எல்லா காரியங்களையும் இறைவன் சொன்ன கட்டளைக்கு உட்பட்டு மனிதன் செயல்படுத்தினான் அப்படின்னு சொன்னால் அவனுடைய வாழ்க்கையே வணக்கம் தான். அப்படிதான் இஸ்லாம் சொல்லுது. அதே நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிட்ட சில வணக்கங்களை என்ன செஞ்சிருக்கிறான், ஒரு சில நேரங்களில், ஒரு சில மாதங்களில், ஒரு சில குறிப்பிட்ட முறைகளில் வணங்குவதற்கான வழியையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தியிருக்கிறார். அந்த வணக்கத்தில் நாம் ரொம்ப ரொம்ப அலட்சியமாக பொடுபோக்காக என்ன செய்யணும் இருக்கிறோம். அதில் மிக முதன்மையான ஒரு வணக்கம் என்ன அப்படின்னு சொன்னால் தொழுகை. இந்த தொழுகைங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு செய்தியை நான் நினைவுபடுத்துகிறேன். அதாவது work from home இன்னைக்கு சொல்கிறாங்க இல்லையா, நம்ம சிஸ்டம் தான், நம்ம கரண்ட்டு தான், நம்ம வீடு தான்.
நம்ம ஊரு தான், அங்கே இருந்துக்கிட்டே நாம் என்ன செய்கிறோம், ஒருத்தனுக்கு வேலை செஞ்சு கொடுக்குறோம். ஒரு அலுவலகத்தில் ஒரு முதலாளி சொல்லக்கூடிய அந்த சொல்லுக்கு கட்டுப்பட்டு வேலையை செஞ்சு என்ன செய்கிறோம், கொடுக்குறோம். இது work from home அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இதை செய்யக்கூடிய நேரத்தில் எந்த அளவுக்கு தரமாக செய்கிறான் அப்படின்னு சொன்னால், ஒரு 40,000, 1 லட்சம், 2 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் கூட வைங்களேன் சேலரி. இந்த அளவுக்கு சம்பளம் வாங்குற ஒருத்தன் அந்த சம்பளம் தர்ற அலுவலகத்தில் உள்ளவன் சொல்லக்கூடிய ஆர்டரின் பிரகாரம் காலையில் 9 மணிக்கு லாகிங் பண்ணணும்னு சொன்னான். தன்னோட வீட்டில் தான் இருக்கான், தன்னுடைய சிஸ்டம் தான், தன்னுடைய கரண்ட்டு தான், தன்னுடைய வீடு தான், தன்னுடைய ஊரு தான். இருந்தாலும் அவன் சேல்ரி தராங்கிற ஒரே காரணத்திற்காக அவன் லாகிங் பண்ண சொல்கிற நேரத்தில் லாகிங் பண்ணுறான், லாக் அவுட் பண்ண சொல்கிற நேரத்தில் லாக் அவுட் பண்ணுறான். 9 மணிக்கு லாகிங் பண்ணிவிட்டு நைட்டு 9 மணிக்கு தான் லாக் அவுட் பண்ணால் பண்ணுறான். அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக ஒரு 2 ஹவர் ஒர்க் பண்ணு அப்படின்னு அவன் சொன்னால் அந்த ஆர்டருக்கு கட்டுப்பட்டு ஒர்க் பண்ணுறான். இது எதுக்காக? மாசத்துல 40,000, 50,000, 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சமே வைங்களேன், இந்த மாதிரி ஒரு சேலரியை வாங்குற இந்த அற்ப பணத்திற்காக அவன் போடுற திட்டத்திற்கு கட்டுப்பட்டு நடக்கிறத நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். ஆனால் இந்த இடத்துல அருமை சகோதர சகோதரிகளை சிந்தித்து பார்க்கணும். உடல் ஆரோக்கியத்தை தந்திருக்கான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், நல்ல பார்வை திறனை தந்திருக்கிறான், கேட்கிற சக்தி அல்லாஹ் தந்திருக்கிறான், உண்ண உணவை தந்திருக்கிறான், உடுத்த உடைய தந்திருக்கிறான், இருக்க இருப்பிடத்தை தந்திருக்கிறான். பிறந்த எத்தனையோ பிள்ளைகள் மரணிக்கிற நேரத்துல என்னை அல்லாஹ் உயிரோடு வெளிக்கொண்டு வந்திருக்கிறான். என்னுடைய தாயுடைய மார்பகத்துல எனக்கு உணவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்திருக்கிறான். என்னுடைய தாயின் கருவறையில எத்தனையோ உயிர்கள் உருவாகி அதுல என்ன அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிறான் இந்த உலக வாழ்க்கைக்காக. அப்ப நல்லா விளங்கிக்கிடுங்க, இத்தனை பெரிய அருளையும் இனி தரக்கூடிய அருளையும் நீங்க நினைச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நாம நம்மை படைத்த இறைவனுக்கு எந்த அளவுக்கு கட்டுப்பட்டு நடக்கும். நம்ம அப்படி கட்டுப்படுறோமா? இல்லை. சாதாரணமா 1 லட்சம் 2 லட்சம் அதாவது சம்பளம் தர்றவன் அவன் சொல்ற சொல்லுக்கு கட்டுப்பட்டு காலையில இத்தனை மணிக்கு தான் லாகிங் பண்ணா பண்றோம், லாக் அவுட் பண்ணா பண்றோம், லஞ்ச் இப்பதான் எடுக்கணும்னா எடுக்கிறோம், ஸ்நாக்ஸ் இப்பதான் சாப்பிட்னா சாப்பிட்றோம். அந்த அளவுக்கு அவனுக்கு கட்டுப்படுற நாம. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் ஒர்க்கில் ஏதாவது பிழை ஏற்பட்டுருச்சு, இல்லை நேரம் தவறாமையா இருந்துச்சுன்னா அவன் என்ன செய்வான், சேலரியில பிடிப்பான். லீவ் எடுத்தா சேலரியில பிடிப்பான். அதே நேரத்தில் இன்சென்டிவை கட் பண்ணுவான். ஆனால் அங்கே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை வணங்குபவர்களுக்கும் வணங்காதவங்களுக்கும் நான் ரிசுக் அளிக்கிறேன், உணவளிக்கிறேன் இந்த உலகத்தில் அப்படிங்கிறான். அப்ப அப்படிப்பட்ட அந்த கருணையாளன் அவன் சொல்லக்கூடிய ஆர்டர் என்ன, ஒரு நாளையில 10 நிமிஷத்தை ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒதுக்க சொல்றான். கணக்குப்படி பார்த்தா ஒரு நாளைக்கு 1 மணி நேரத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு குறிப்பிட்ட 1 மணி நேரத்தை 10 10 நிமிஷமா ஒரு குறிப்பிட்ட நேரத்துல லாகிங் பண்ணி லாக் அவுட் பண்ண சொல்றான் அல்லாஹ். நாம அதை செய்யறோமா? சிந்தித்து பார்க்கணுமா இல்லையா? நான் உண்ணக்கூடிய உணவை, ஆரோக்கியமான உணவை உண்டா அது வணக்கம். என் மனைவிக்கு ஒரு கவலை உணவை நான் ஊட்டி விட்டா அவ என் மேல பாசம் காட்டுவான், நான் அவ மேல பாசம் காட்டுவேன், பரஸ்பர அன்பு அதிகமாகும், அது வணக்கம். ரோட்ல கிடக்கிற ஒரு கல்லை நான் அகற்றி அடுத்தவங்களுக்கு இடையூறு தராம இருந்தா அது வணக்கம். இதெல்லாம் எனக்கு பயன் தரக்கூடியது. ஆனா தொழுகையை சொல்றான் ரப்புல் ஆலமீன், நீங்க தொழுவுங்க, இந்த குறித்த நேரத்துல லாகிங் பண்ணி லாக் அவுட் பண்ணுங்க, இதுவும் எனக்கு பயன் தரக்கூடியது. நீங்க கிழக்கிலும் மேற்கிலும் திரும்புறதுனால எந்த பிரயோஜனமும் எனக்கு இல்லைங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ்வுக்கு எதுவுமே இல்லை, நமக்கு தான். அப்ப இத்தனை பெரிய அருளை நமக்கு தந்திருக்கிறான் ரப்புல் ஆலமீன். இன் தவுது நிஅமத் அல்லாஹி லா துஹ்சுஹா, நீங்கள் என்னுடைய அருளை எண்ணினால் உங்களால் என்ன இயலாதுங்கிற அளவுக்கு, எண்ண முடியாத அளவுக்கு அருளை தந்த அந்த இறைவன் சொல்லக்கூடிய கட்டளைக்கு நாம கட்டுப்படுறோமா? நம்ம கட்டுப்படணுமா இல்லையா? அப்போ அவன் சொல்லக்கூடிய வணக்கத்துல மிக முதன்மையான ஒரு வணக்கம் எது? தொழுகை தான். அதை தான் அல்லாஹ் சொல்றான், உத்துலு மா ஊஹிய இலைக்க மினல் கிதாபி வ அகீமு ஸலாத்த இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாயி வல் முன்கர். அதாவது அல்லாஹ் உங்களுக்கு சொன்ன இந்த கட்டளையை நீங்க என்ன செய்யுங்க, அறிஞ்சுக்கிடுங்க. இந்த கட்டளை, இந்த குரானை நீங்க என்ன செய்யுங்க, படிங்க. இந்த குரானை படிங்க, தொழுகையை நிலைநாட்டுங்க. நீங்க இந்த தொழுகை என்பது மானக்கேடான விஷயத்தை விட்டு உங்களை பாதுகாக்குங்கிறான் ரப்புல் ஆலமீன். அப்போ நம்ம அந்த தொழுகையில எந்த அளவுக்கு கவனமா இருக்கிறோம்? ஒரு அற்ப பணம் மாசம் தர்றாங்கிறதுக்காக அவ்வளோ அவன் போடுற ஆர்டருக்கெல்லாம் கேட்குற நாம இந்த அகிலத்திலே நமக்கு ஒரு வாய்ப்பை வாழ்றதுக்கு கொடுத்து அங்க வாழ்வதற்கான எல்லா வசதிகளையும் ஏற்படுத்தி உடல் ஆரோக்கியத்தையும் தந்து மன உறுதியையும் தந்து நாங்க இந்த உலகத்துல பயணிக்கிறதுக்கான எல்லா சூழல்களையும் உருவாக்கிய அந்த இறைவனுக்கு நாங்க அவன் சொல்ற நேரத்துல லாகிங் பண்ணணுமா இல்லையா? சுபுடைய நேரம் 5:30 மணிக்கு லாகிங் பண்ண சொல்றான் அல்லாஹ். ஆனா 5:30 மணிக்கு லாகிங் பண்ண சொல்ற ரப்புல் ஆலமீன் 5:45க்கெல்லாம் முடிஞ்சு போயிருது. நீ உன் தொழிலை தேடி ஓடிருங்கிறான், உன் ரிசுக்கை தேடி போங்கிறான். அதே நேரத்தில் ஒரு 12:30 மணிக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், லாகிங் பண்ண சொல்றான். 12:45க்கு முடிஞ்சிடும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் உன்னுடைய உணவை தேடி உன் தேவையை தேடி உலகத்துல நீ ஓடு, ஆனா எது எங்க ஓடுனாலும் என்ன மறந்துடாதங்கிறான். அவனுடைய சொல்லுக்கு கீழே இருன்றான். இதை நாம செய்யறோமா? அப்போ அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை சிந்தித்து பார்க்கணும். நாங்கள் இன்றைக்கு உலகத்திற்கும் உலகத்தில் உள்ளவர்களுக்கும் கட்டுப்படுற நேரத்துல எங்களை படைத்த இறைவனையும் எங்களையும் எங்களை கட்டுப்படுத்தக்கூடியவர்களையும் எங்களை ஆளக்கூடியவர்களையும் படைத்த அந்த இறைவனாகிய அல்லாஹ்வுக்கு நாம் எவ்வளோ கட்டுப்படணும், எவ்வளோ அவன்கிட்ட சொல்ல கேட்கணும், எந்த அளவுக்கு அவனை வணங்கக்கூடியவங்களா இருக்கணும். அப்போ நாம் அதில் இனிமேல் கவனமாக இருக்கணும். தொழுகை தான் முதன்மையானதும் நம்மளை தூய்மைப்படுத்தக்கூடியதும் நம்மளை சரியாக வழிநடத்தக்கூடியதற்குமான ஒரு வாய்ப்பும் ஒரு வழியையும் ஏற்படுத்தக்கூடிய தொழுகை தான்.
அப்போ அந்த தொழுகையை நம்ம சரிவர பிடிச்சிக்கணும். இன்னைக்கு ஒவ்வொரு இளைஞர்களும், இஸ்லாமிய இளைஞர்கள் நிறைய பேர் work from home, work from ஹோம்னு சொல்கிறீங்க. சிந்தித்து பாருங்க, நீங்கள் அவன் ஆர்டருக்கு எப்படி சரணடைகிறீங்க, எவ்வளோ கட்டுப்படுறீங்க. நீங்கள் நாளைக்கு மௌத்தாவனீங்கன்னு சொன்னால் உங்களோட ரூகை உங்கள் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய முதலாளியோ மேனேஜரோ என்ன செய்ய முடியாது, மீட்டுக்கிட்டு வர முடியாது. நீங்கள் யாரோட கைக்குள்ளே போய் அடங்குவீங்க? அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய கைப்பிடிக்குள்ளே போய் அடங்குவீங்க. அப்போ அந்த தருணத்தில் சிந்திச்சு பாருங்க, அந்த ரப்புக்கு நான் எந்த அளவுக்கு கட்டுப்படணும். என்னுடைய அலுவலகத்தில் தரக்கூடிய சேலரிக்காக, இன்சென்டிவ்க்காக நான் என் அலுவலக முதலாளிக்கு, மேனேஜருக்கு, எனக்கு மேலே இருக்கிற சூப்பர்வைசருக்கு எந்த அளவு கட்டுப்படுறேனோ அதை விட பல நூறு மடங்கு என்னை படைத்த இறைவனுக்கு, என்னோட சூப்பர்வைசரை படைத்த இறைவனுக்கு, என்னுடைய மேனேஜரை படைத்த இறைவனுக்கு, என் முதலாளியை படைத்த இறைவனுக்கு, இந்த அகிலத்தையும் பிரபஞ்சத்தையும் படைத்த அந்த இறைவனுக்கு நான் கட்டுப்படணுமேங்கிற அந்த பயமும் அச்சமும் நமக்கு வேண்டும். அல்லாஹுக்கு கட்டுப்பட்டவர்களாக, அவனை வணங்கியவர்களாக, நல்ல பாதையில் நம்முடைய நேரங்களை செலவிட்டவர்களாக, அது போன்ற நன்னிலையில் நம்முடைய மரணத்தை அல்லாஹ் கைப்பற்ற வேண்டும், நம்முடைய ரூகை கைப்பற்ற வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உருவாக்க வேண்டும். இன்னும் ஆரோக்கியமான நிறைய செய்திகளை மக்களுக்கு மத்தியில் எடுத்து சொல்கிற வாய்ப்பை அல்லாஹ் எனக்கு தர வேண்டும். அதற்காக பிரார்த்தனை செய்யுங்க. தொடர்ந்து செய்வதற்கான ஒரு வாய்ப்பையும் அல்லாஹ் ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூபு சப்பித்து கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டுகிற இறைவா, எங்களது உள்ளங்களை இந்த மார்க்கத்தில் நிலை பெறச் செய் என்று பிரார்த்தித்தவனாக இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.